மதுரை மாவட்ட கிளை ஏற்பாடு செய்திருக்கிற மகாகவி பாரதியார் நினைவு நாள் சிறப்பு நிகழ்வு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்றிருக்கிற பாராட்டுதலுக்குரிய உலக திருக்குறள் பேரவையின் மதிப்புறு தலைவர் திருமிகு கார்த்திகேயன் மணிமொழியன் அவர்களே, இந்த நிகழ்வில் சிறப்புரையாற்ற இருக்கிற நம் அனைவரின் பெரும் பாராட்டுதலுக்குரிய பெருந்தகை பேராசிரியர் த. ராஜாராம் அவர்களே, இந்த நிகழ்வில் நிறைவாக நன்றி உரையாற்றுவதற்காக இருக்கிற திருமிகு சண்முகவேல் அவர்களே, தொடக்கத்தில் சிறப்பான ஒரு வரவேற்புரையாற்றியதோடு இந்த அருமையான நிகழ்வை சிறப்பாக நடத்துவதற்கு முழுமையாக ஒத்துழைத்திருக்கின்ற மக்கள் சிந்தனை பேரவையின் மதுரை மாவட்ட கிளையினுடைய செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு சண்முக ஞான சம்பந்தன் அவர்களே, இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிற அமைத்திருக்கிற மதுரை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பெரும் மரியாதைக்குரிய தலைமை ஆசிரியர் பெருந்தகை சா. செந்தூரன் அவர்களே, பேரவையின் மதுரை மாவட்ட அமைப்பாளர் இரா. சரவணகுமார் அவர்களே, நம்முடைய அன்பிற்சிறந்த பெரியார் நெறியாளர் அன்பு நண்பர் பி. வரதராஜன் அவர்களே, மரியாதைக்குரிய மேனாள் துணை மேயர் சின்னசாமி அவர்களே, திரவியம் அவர்களே, நம்முடைய மரியாதைக்குரிய வணக்கத்திற்குரிய போற்றுதலுக்குரிய இந்த நிகழ்ச்சியினுடைய மகுடமாக விளங்குகிற பேராசிரியர் பெருந்தகை தமிழ் அறிஞர் சாலமன் பாப்பையா அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்ற இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெரும் மரியாதைக்குரிய பெருமக்கள், சகோதர சகோதரிகள், நண்பர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், செய்தியாளர்கள், ஊடகவியல் நண்பர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நான் முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வில் இரண்டு பெருமக்கள் பேச இருக்கிறார்கள், உரை நிகழ்த்த இருக்கிறார்கள். மழை இன்னும் முழுமையாக விட்டுவிடவில்லை. மழையும் பொருட்படுத்தாமல் தூறலையும் பொருட்படுத்தாமல் இங்கு அமர்ந்திருக்கின்ற பெருமக்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை, பாராட்டை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எவ்வளவு உணர்வோடு நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். அத்தோடு பாரதி விழாவுக்கு தாய்மார்கள், குடும்ப பெண்கள் சில பேர் வந்திருப்பதும், மாணவ மாணவிகள் வந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பிப்பதும் மிகுந்த மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கிறது. அடாது மழை பெய்தாலும் விடாது எம் கடன் செய்வோம் என்று சொல்வது போல மக்கள் சிந்தனை பேரவையின் மதுரை மாவட்ட கிளை எவ்வளவு சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறது என்று எண்ணுகிற போது நான் மகிழ்கிறேன், நெகிழ்கிறேன். நான் மேடைகளில் இருந்து பார்க்கிற போதே எந்த அளவுக்கு இந்த ஏற்பாடு இருக்கிறது. சுற்றிலும் பாரதியாருடைய மணி மொழிகளை எல்லாம் அழகழகாக எழுதி வைத்து பாரதியாருடைய ஓவியத்தோடு இணைத்து வரக்கூடியவரெல்லாம் பார்த்து பரவசப்பட வேண்டும். அந்த எழுத்துக்களை எல்லாம் படித்து ஆழமான முறையிலே நெஞ்சில் கல்வெட்டாய் பதிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அழகிய மேடையாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நிறைய பொதுமக்கள் வந்து சேர வேண்டும், வந்து இந்த நிகழ்விலே பங்கேற்க வேண்டும், பயன்பெற வேண்டும், எழுச்சி பெற வேண்டும் என்பதற்காக சிறப்பு ஏற்பாடுகள் பலவற்றை செய்திருக்கிறார்கள். அதை என்னால் உணர முடிகிறது. இந்த மழை துளிகளே கூட தனக்கு ஒத்து வராது என்று கருதக்கூடியவர்கள் சிறிது நேரம் இந்த ஓரத்திலே நின்று இந்த மழையின் கொடுமை கொஞ்சம் வெப்பம் தணிகிற மாதிரி அமர்ந்திருக்கிற இந்த பெருமக்களை நான் எண்ணி பார்க்கிறேன். அப்படி இருந்தாலும் நான் இந்த இடத்தை விட்டு அகல மாட்டேன், நான் உரை கேட்டு விட்டுத்தான் திரும்புவேன் என்று சொல்வது போல அந்த பெருமக்களுக்கும் நான் சிறப்பு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வில் நம் நெஞ்சம் நிகழ வைக்கின்ற ஒரு நிகழ்வு என்னவென்றால், இந்த பாரதி விழாவில் நம்முடைய தமிழ் பேரறிஞர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருப்பதுதான். மக்கள் சிந்தனை பேரவைக்கும் நீண்ட நெடிய தொடர்பு இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு, எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு என்னுடைய முதல் புத்தகத்தை வெளியிட்ட பெருந்தகை சாலமன் பாப்பையா அவர்கள். இருபதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் இப்போது வந்திருந்தாலும் என்னுடைய முதல் புத்தகத்தை கோயம்புத்தூரிலே வெளியிட்டவர். அது மட்டுமல்ல, மக்கள் சிந்தனை பேரவையை நன்கு உணர்ந்தவர். அறிவது என்பது வேறு, தெரிவது என்பது வேறு, புரிவது என்பது வேறு, உணர்வது என்பது நான்காம் நிலை. பேரவையை பற்றியும் பேரவை லட்சியத்தை பற்றியும் நோக்கத்தை பற்றியும் நன்கு உணர்ந்தவர். ஏனென்றால் ஏராளமான கூட்டங்களுக்கு, மக்கள் சிந்தனை பேரவை நடத்திய கூட்டங்களுக்கு, ஈரோடு புத்தக திருவிழாவில் நடைபெற்ற கூட்டங்கள் மட்டுமல்ல, அதற்கு முன்பே மக்கள் சிந்தனை பேரவை கடந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிற கூட்டங்கள் பல கூட்டங்களுக்கு நேரடியாக வந்து பேரவையின் கூட்டங்களிலே தனது கருத்துக்களை ஆழமாக அனைவரும் ஏற்கத்தக்க அளவிலே பதிவு செய்த பெருமகனார் தான் நம்முடைய பேராசிரியர் சாலமன் பாப்பையா அவர்கள்.
அவர்கள் இந்த நிகழ்வுக்கு வருகை புரிந்திருப்பது நமக்கு ரொம்ப பெருமையாக இருப்பது என்பது மட்டுமல்ல, இந்த பேரவைக்கே ஒரு உந்து சக்தியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஒரு பேரவைக்கே ஒரு பெரும் சக்தி பின்னாலே இருக்கிறது என்று மக்கள் உணரத்தக்க அளவிலே நம்முடைய பேராசிரியர் பெருமகன் அவர் வருகை மட்டுமல்ல, இந்த பேரவையை பற்றியான அவரது புரிதல். நான் தொடக்கத்திலே ஒன்று சொல்லிவிட விரும்புகிறேன். ஏனென்றால் ஒருவேளை நேரம் போதாமல் இருக்கலாம். பேரவையும் பேராசிரியரும் என்று பேராசிரியருக்கும் பேரவைக்கும் இடையிலே இருக்கிற உறவை மட்டும் அடிப்படையாக வைத்து எண்பது பக்கங்களிலே சமீபத்திலே ஒரு நூல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு திரும்பிச் செல்லக்கூடியவர்கள் இந்த நூலை நீங்கள் வாங்கி செல்ல வேண்டும். இதன் எண்பத்தி எட்டு பக்கம் கொண்டிருக்கிற இந்த புத்தகம் எண்பது ரூபாய் விலை என்றாலும் அறுபது ரூபாய் என்று அச்சிடப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்காக ஐம்பது ரூபாய் என்று அசல் விலைக்கு கொடுக்கப்படுகிறது. நீங்கள் இந்த நூலை கட்டாயம் வாங்கி வாசிக்க வேண்டும் என்று தொடக்கத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்று பேராசிரியர் பெருமகனார் தா ராஜாராம் அவர்கள் பாரதி என்ற ஒரு அருமையான தலைப்பிலே உரை நிகழ்த்த இருக்கிறார். அவரது உரையை நாம் கேட்க வேண்டும். அதற்கு பிறகு பேராசிரியர் சாலம் பாப்பை அவர்கள் நிறைவாக இந்த மாணவ செல்வங்களுக்கு நான் இந்த மாணவ செல்வங்களை நான் நெஞ்சார பாராட்டுகிறேன். மூன்று பேர் பேசினார்கள். சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் முப்பத்தி மூன்று சதவீதம் வேண்டும் என்ற கோரிக்கை இன்று வரை நிலுவையிலே இருக்கிறது. இன்றும் அது சட்டமாக இல்லை. ஆனால் இந்த மதுரையிலே பார்க்கிற போது மூன்று பேர் முதல் பரிசு பெற்றவர்கள் மேடையிலே பேசினார்கள். கல்லூரி அளவிலே ஒருவர், பத்தாம் வகுப்பு வரை ஒருவர், அதற்கு பிறகு பனிரெண்டாம் வகுப்பு வரை ஒருவர் என்ற மூன்று பேர் பேசினார்கள். அந்த மூன்று பேர் பேசியதில் முப்பத்தி மூன்று சதம் ஆண்களுக்கு தான் கிடைத்திருக்கிறது. ஆகவே அந்த அளவுக்கு இரண்டு பெண்கள் அவர்கள் பேசியதை நீங்கள் பார்த்தீர்கள். அந்த தம்பி பத்தாம் வகுப்பு படிக்கிற மாணவன் பேசியதையும் நீங்கள் கேட்டீர்கள். அதற்கு பிறகு பனிரெண்டாம் வகுப்பு வரை படிக்கிற மாணவி பேசியதையும் நீங்கள் கேட்டீர்கள். கல்லூரியிலே படிக்கக்கூடிய அந்த மாணவி அழகான முறையில், அற்புதமான முறையிலே, இயல்பான முறையிலே பேசியதையும் நீங்கள் கேட்டீர்கள். ஆகவே அடுத்த தலைமுறை பாரதி கண்ட அந்த புதுமை பெண்களும் அடுத்த தலைமுறையும் வளர்ந்து வருகிறது என்பதற்கான சாட்சியமாக அவர்கள் இருக்கிறார். நான் இந்த அருமையான மேடையிலே ஒன்று சொல்ல வேண்டும். வெள்ளத்தின் பெருக்கை போல் கலைப்பெருக்கும் கவிப்பெருக்கும் ஏமமாயின் பள்ளத்தில் வீழ்ந்திருந்த குருடரெல்லாம் விடிவற்று பதவி கொள்வார் என்று சொல்லி ஆனந்த கூத்தாடினே மகாகவி பாரதி. தமிழ்நாட்டில் இவர்களை போன்ற அற்புதமான அக்னி குஞ்சுகளாக விளங்குகிற ஆற்றல் மிக்க சொற்பொழிவாளர்கள் நூற்றுக்கணக்கான பேர் உருவாக வேண்டும். எதிர்காலத்தில் பேராசிரியர் பெருந்தகை அவர்கள் எங்களுக்கெல்லாம் முன்னோடியாக திகழ்ந்தவர். அதற்கு பின்னாலே வரக்கூடிய பேராசிரியர் பெருந்தகைதான் இவரை ஒட்டி வரக்கூடிய குருவும் சீடனாகவும் விளங்கக்கூடியவர் தான் பேராசிரியர் ராஜாராம் அவர்கள். அதற்கு பிறகு வரக்கூடியவர்கள் எங்களை போன்ற பலர்.
எங்களுக்கு பிறகு அடுத்த தலைமுறையாக வர வேண்டியவர்கள் பல்லாயிரம் பேர். இனி தமிழ் கேட்பாருக்கு இருந்துவிடக்கூடாது. தமிழில் சொற்பொழிவாற்றக்கூடியவர்கள் நல்ல சிந்தனையாளர்களாக விளங்க வேண்டும், நல்ல கருத்தாழம் மிக்கவர்களாக திகழ வேண்டும். சொற்பொழிவை ஆற்றுவது என்பது ஏதோ ஒரு கலையம்சம் மட்டுமல்ல, அது சமூகத்தை மாற்றி அமைக்கிற மகத்தான பேராயுதம். ஆகவே ஆழமான முறையில் அவர்கள் வாசிக்க வேண்டும். தெளிந்த சிந்தனையாளர்களாக, ஆழமான வாசிப்பார்களாக, சமுதாயத்தின் மீது பற்று கொண்டவர்களாக, சமுதாயம் முன்னேற வேண்டும், மாற வேண்டும் என்ற இதய துடிப்பு உள்ளவர்களாக அவர்கள் விளங்க வேண்டும். என்ன நினைக்கிறார்களோ அதை பேச வேண்டும், என்ன பேச வேண்டுமோ அதை பேச வேண்டும். இத்தகைய சிறந்த சொற்பொழிவாளர்கள் தமிழக தமிழகத்தில் உருவாக வேண்டும் என்பதற்காக ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பே மக்கள் சிந்தனை பேரவை தமிழ்நாடு தழுவிய முறையிலே மாநில இளம் பேச்சாளர் மாநாடு என்ற ஒரு மாநாட்டை நடத்தியது. அந்த ஈரோட்டில் நடைபெற்ற அந்த மாநாட்டில் ஆறு மாத காலம் அந்த மாணவர்களை தேர்வு செய்தோம். முப்பது வயதுக்குட்பட்ட சொற்பொழிவாளர்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் சல்லடை போட்டு சலித்தெடுத்தோம். எல்லா கல்லூரிகளுக்கும் சென்றோம். அரிமா சங்கம், ரோட்டரி சங்கம் போன்ற சங்கங்களிலே போய் விசாரித்தோம். கடைசியில் ஒரு ஆயிரம் பேரை தேர்வு செய்து ஈரோடு மாநகரத்தில் காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி இரவு எட்டு மணி வரை அந்த மாநாடு நடைபெற்றது. தமிழக இளம் பேச்சாளர் மாநாடு. அந்த மாநாட்டில் நாங்கள் எதிர்பார்க்கவில்லை, சரியாக பேசி வைத்தது போல் சரிபாதி ஆண்களும் சரிபாதி பெண்களும் இருந்தார்கள். அவர்களெல்லாம் ஏற்கனவே பேச்சு போட்டிகளிலே கலந்து கொண்டு தங்களது பேச்சாற்றலை வெளிப்படுத்தியவர்கள், பல பரிசுகளை பெற்றவர்களைத்தான் நாங்கள் தேர்வு செய்தோம். அப்படி பார்க்கிற போது அந்த பேச்சு அந்த கடைசியிலே அந்த நிகழ்விலே நிறைவாக பேர் பேருரையாற்றுவதற்காக அழைக்கப்பட்டவர் பேராசிரியர் தா ராஜாராம் அவர்கள். ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக இளம் பேச்சாளர் மாநாட்டில் உரையாற்றிய பெருந்தகை. நான் இதை குறிப்பிடுவதற்கு என்ன காரணம் என்றால், இந்த தலைமுறையெல்லாம் போன பிறகு அடுத்த தலைமுறை பேச்சாளர்களாக, சிந்தனையாளர்களாக, சமுதாயத்தின் மீது பற்று கொண்டு சமுதாயத்தை பற்றி சீரிய முறையில் சிந்திக்கக்கூடியவர்களாக அவர்கள் வர வேண்டும். வெறும் பொருளாதாரம் தொடர்புள்ள விஷயம் அல்ல, அது தொழில் அல்ல. பேச்சு என்பது மகத்தான வேள்வி, ஒரு பேராயுதம். ஆகிய உலகத்தில் மாபெரும் மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தியது பேச்சும் எழுத்தும். ஆகவே அத்தகைய முயற்சியை மக்கள் சிந்தனை பேரவை ஏற்கனவே செய்து வந்திருக்கிறது. பாரதி விழாவை கொண்டாடுகிற இந்த நேரத்தில் ஒன்றை நான் அழுத்தமாக சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். தமிழ் வளர்ச்சி, தமிழர்கள் வளர்ச்சி, இந்த இரண்டும் இணைய வேண்டும். வெறும் தமிழ் வளர்ச்சி என்று சொல்லி தமிழை மட்டுமே தனியாக வளர்த்துவிட முடியாது. ஆகவே தமிழையும் வளர்க்க வேண்டும். அதே சமயத்தில் தமிழர்கள் அனைத்து வகைகளிலும் அவர்கள் வளர வேண்டும், எல்லா துறைகளிலும் வளர வேண்டும். அறிவியலும் அறவியலும் இரண்டு கண்கள் என்ற முழக்கத்தை மக்கள் சிந்தனை பேரவை தொடக்க காலத்திலிருந்து முன்வைத்திருக்கிறது. அறவியலும் அறிவியலும் இரண்டு கண்கள். அப்படி என்றால் பாரதி விழாவை டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி ஈரோட்டில் கடந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளாக இடையில் ஓராண்டு கூட விடுபடவில்லை. இரண்டு ஆண்டு கொரோனா இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று. அந்த இரண்டு ஆண்டுகளிலே கூட இதே போன்ற சமூக இடைவெளி விட்டு பெரிய அரங்கத்தை தேர்வு செய்து நேரடியாகவே பாரதி விழாவை நடத்தினோம். ஓராண்டு கூட வேறு தேதியில் பாரதி விழா ஈரோட்டில் மக்கள் சிந்தனை பேரவையால் நடத்தப்பட்டதில்லை. ஒருவேளை அந்த தேதி நாங்கள் நடத்துகிற அரங்கத்திற்கு பொருந்தவில்லை என்றால் அரங்கத்தை மாற்றி இருக்கிறோம் எனவே தேதியை மாற்றியதில்லை. டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி கடந்த இருபத்தி ஏழு ஆண்டுகளாக ஒரே ஒரு ஆண்டு கூட இடையில் இடைவெளி விடாமல் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மாநிலம் எங்கும் எப்படி காரைக்குடி கம்பன் விழா நடைபெற்றதோ அதுபோல ஈரோடு பாரதி விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு பிறகு இப்போது மதுரையிலே மக்கள் சிந்தனை பேரவை தொடங்கப்பட்ட பிறகு டிசம்பர் பதினொன்று பாரதி விழா அங்கு நடைபெறுகிறது, ஈரோட்டில் நடைபெறுகிறது. செப்டம்பர் பதினொன்று நினைவு விழா இங்கு நடத்தலாம் என்று அவர்கள் முடிவு செய்திருக்கிறார். இங்கு மட்டுமல்ல, ஜப்பான் நாட்டில் மக்கள் சிந்தனை பேரவை கிளை இப்போது தொடங்கப்பட்டிருக்கிறது. கடந்த மூன்று ஆண்டுகளாக ஜப்பான் நாட்டில் டோக்கியோ நகரில் ஜப்பானின் வரலாற்றிலேயே முதல் முறையாக பாரதி விழா கடந்த மூன்று ஆண்டுகளாக மக்கள் சிந்தனை பேரவையால் ஜப்பானில் நடத்தப்பட்டு வருகிறது. இப்போது கூட நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி பாரதி விழாவை வைத்த போது அவர்கள் எப்படி வைத்திருக்கிறார்கள் என்றால், ஜப்பான் நாட்டில் காலையிலே பத்து மணிக்கு தொடங்கி ஒரு மணி வரை பாரதி விழா, அது தமிழ் விழாவாக பிரகடனப்படுத்தி விட்டார்கள். மாலை இரண்டு மணியில இருந்து ஏழு மணி வரை அறிவியல் தின விழா என்று அறிவித்திருக்கிறார். மக்கள் சிந்தனை பேரவையின் சார்பாக ஜப்பான் நாட்டில் அறிவியல் தின விழா. நான் இதை குறிப்பிடுவதற்கு என்ன காரணம் என்றால், தமிழை வளர்ப்பதற்காக மட்டுமல்ல, தமிழர்களை வளர்ப்பதென்றால் அனைத்து அம்சங்களிலும் நாம் வளர்க்க வேண்டும். அப்படி என்றால் எப்படி டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதியை பாரதி விழாவை மிகச் சிறப்பாக பாரதி விழா கொண்டாடி வருகிறதோ அதே மாதிரி மக்கள் சிந்தனை பேரவை ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அதுதான் தேசிய அறிவியல் தினம். அந்த தேசிய அறிவியல் தினத்தை ஈரோடு மாநகரத்தில் தொடர்ந்து இருபது ஆண்டுகளாக மக்கள் சிந்தனை பேரவை நடத்தி வருகிறது. ஆயிரக்கணக்கான அறிவியல் சார்ந்த மாணவர்களை அழைத்து வந்து அது நடத்தப்படுகிறது என்பது மட்டுமல்ல, உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியை சொல்கின்றேன். ஆண்டுதோறும் ஈரோடு புத்தக திருவிழாவில் ஒரு நாள் அறிவியலுக்கென்று ஒதுக்கப்படுகிறது. ஒரே ஒரு நாள் அறிவியலுக்கென்று ஒதுக்கப்படுகிறது. அந்த நாளில் அறிவியல் மேதை ஜி டி நாயுடு விருது என்ற ஒரு விருது வழங்கப்படுகிறது. அந்த விருது ரொக்க பரிசாக ஒரு லட்சம் ரூபாய் விருது. கடந்த பத்து பதினைந்து ஆண்டுகளாக ஈரோடு புத்தக திருவிழாவில் ஈரோடு புத்தக திருவிழா தொடங்கி இருபத்தி ஓரு ஆண்டுகளாகின்றன. பத்து பதினைந்து ஆண்டுகளாக ஒரு நாள் அறிவியலுக்கு என்று ஒதுக்கப்பட்டது மட்டுமல்ல, ஜி டி நாயுடு விருது ஒரு லட்சம் ரூபாய் ரொக்க பரிசோடு மக்கள் சிந்தனை பேரவை சார்பாக ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு வருகிறது. இது போன்ற பல்வேறு முயற்சிகளிலே இன்னொரு நிறைவான ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். வரக்கூடிய டிசம்பர் மாதத்திற்குள் ஈரோடு மாவட்ட கல்வி வளர்ச்சி மாநாடு என்ற ஒரு மாநாட்டை மக்கள் சிந்தனை பேரவை ஏற்பாடு செய்திருக்கிறது. இதேதான் எதிர்காலத்தில் மற்ற மாவட்டங்களிலே மக்கள் சிந்தனை பேரவை செய்ய வேண்டும் என்று பேரவை முடிவு செய்திருக்கிறது. இது மதுரை மாவட்டத்திலே கல்வி வளர்ச்சி மாநாடு. அதே போல் ஏற்கனவே நம்முடைய பேராசிரியர் கோ விஜயராமலிங்கம் அவர்கள் நம்முடைய மாநில துணைத் தலைவர், தஞ்சாவூர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்றார். நம்முடைய மாநில துணைத் தலைவர் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இதே போன்று மக்கள் சிந்தனை பேரவை சிறப்பாக செயல்படுகிறது. அங்கும் அங்கு தஞ்சாவூர் மாவட்டத்திலே கல்வி வளர்ச்சி மாநாடு என்ற முறையிலே ஒவ்வொரு மாவட்டத்திலும் அந்தந்த மாவட்டத்தில் கல்வி வளர்ச்சிக்கான முறையிலே தனிப்பட்ட ஒரு நாள் முழுக்க மாநாடு என்பது நடத்தப்பட இருக்கிறது. இது போன்ற கல்வி வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி, சிந்தனை வளர்ச்சி. அறிவியல் என்றால் இந்த டெஸ்ட் டியூப்ல, இந்த சயின்ஸ் லேப்ல செய்யக்கூடிய அறிவியல் மட்டுமல்ல, அந்த அறிவியல் தேவை. புதிய புதிய கண்டுபிடிப்பதற்கான அறிவியல் மட்டுமல்ல, அந்த அறிவியல் தேவை. அதோடு சேர்ந்த அறிவியல் சிந்தனை, அறிவியல் கண்ணோட்டம், எல்லாவற்றிலும் அறிவியல் பார்வை, அதற்கு விரிந்த வாசிப்பு. ஈரோடு புத்தகத்திலாவிலே மட்டும் அறிவியல் புத்தகங்களை வைக்கின்ற புத்தக நிறுவனங்கள் ஏராளமாக வரவழைக்கப்படுகின்றன. இந்தியா பூராவிலும் உலகம் பூராவிலும் இருந்து ஆங்கில புத்தகம், தமிழ் புத்தகம், அறிவியல் புத்தகங்கள் வரவழைக்கப்படுகின்றன. நான் இந்த அருமையான நிகழ்வில் இங்கே ஈரோட்டிலே இருந்து கூட ஒரு நான்கு ஐந்து ஆறு ஆசிரியர் பெருமக்கள், தலைமை ஆசிரியர் பெருமக்கள் என்னுடன் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்றார்கள். நான் குறிப்பிடுவதற்கு என்ன காரணம் என்றால், ஏறத்தாழ இருநூறு முன்னூறு ஆசிரியர் பெருமக்கள் மக்கள் சிந்தனை பேரவையில் ஈரோட்டிலே இணைந்திருக்கிறார். தாங்களாக முன்வந்து இணைந்திருக்கிறார்கள். ஒரு ஐம்பது அறுபது பேராசிரியர் பெருமக்கள் தாங்களாக முன்வந்து வந்து இணைந்திருக்கிறார்கள். கல்வியில் மாற்றம் கொண்டு வர வேண்டும், அனைவருக்கும் கல்வி கிடைக்க வேண்டும், சாதாரண ஏழை மக்களுக்கு கூட கல்வி கிடைக்க வேண்டும். கல்வி கிடைக்காத ஒருவன் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது. அவ்வளவு எவ்வளவு சிறந்த மனிதன், சிறந்த மதிப்பெண்கள் பெற்றவனாக இருந்தால், ஒருவேளை பெற்றோருக்கு விழிப்புணர்வு இல்லாவிட்டால், அந்த ஊருக்கு விழிப்புணர்வு இல்லாவிட்டால், அந்த பகுதிக்கு விழிப்புணர்வு இல்லாவிட்டால், அது போதுமான வசதி இல்லாவிட்டால், இது அத்தனையும் மக்கள் சிந்தனை பேரவை ஏற்பாடு செய்து தர வேண்டும். கல்வி குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். மக்கள் சிந்தனை பேரவை தொடங்கப்பட்டது வெறும் விழாக்கள் நடத்துவதற்காக மட்டுமல்ல, தமிழகம் விழாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தொடங்கப்பட்ட அமைப்பு, தமிழகம் வளர வேண்டும் என்பதற்கான முறையிலே தொடங்கப்பட்ட அமைப்பு. கல்வியில், சிந்தனையில், வளர்ச்சியில், தொழிலில் எல்லாவற்றிலும் தமிழகம் வளர வேண்டும். இன்னொன்று, தமிழகத்தில் இருக்கிற மக்கள் அத்தனை பேரும் ஒன்றாக திரள வேண்டும். வேறுபாடு என்பது இருக்கக்கூடாது. ஏற்றத்தாழ்வுகள், சாதி, மதம், சாதி சண்டை போச்சோ உங்கள் சமய சண்டை போச்சோ, நீதி சொல்ல வந்தாய் தன்னை நிற்கொணாது போடா என்றான் பாரதி. சாதி மதங்களை பாரோ முகில் ஜன்மம் இத்தேசத்தில் எழுதினராயின் வேதிகள் ஆயினும் ஒன்று, அன்று வேறு குலத்தினர் ஆயினும் ஒன்றே என்று சொன்னான் பாரதி. அந்த பாரதி கனவு கண்ட அந்த சமூகத்தை படைக்க வேண்டும் என்பதுதான் பாரதிதாசன் கனவு கண்ட அந்த சமூகத்தை. போர் இல்லாத உலகம், கெட்ட போரிடும் உலகனை வேறொரு சாய்ப்போம்.
என்று சொன்னானே பாரதி, புதியதோர் உலகம் செய்வோம் என்று சொன்னானே பாரதிதாசன். அந்த பாரதிதாசனும் பாரதியும் கனவு கண்ட அந்த புதிய சமுதாயம் இருக்கிறதே, அந்த சமுதாயத்தை படைக்க வேண்டும் என்பதுதான் மக்கள் சிந்தனை பேரவையின் நோக்கம். ஏதோ விழாக்களையும் மாநாடுகளையும் நடத்தி செல்கிற, உரை நிகழ்த்துகிற அமைப்புகள் மட்டுமல்ல, ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்த வேண்டும். ஆங்கிலத்திலே ப்ரோஆக்டிவ் என்று சொல்லுவார். வெறும் விமர்சனம் செய்து கொண்டு வருவது மட்டுமல்ல, ஒன்றை உருவாக்க வேண்டும். உதாரணத்துக்கு சொல்கின்றோம், எங்கள் ஊரிலே ஒரு நூலகம் இல்லை. ஆகவே ஐயாயிரம் பேரிடம் கையெழுத்து வாங்கினோம். மாவட்ட நூலக அலுவலகத்தில் கொண்டு போய் கொடுத்தோம். ஒரு அஞ்சு சென்ட் நிலம் இல்லை என்றால் நூலகத்தை போடுவதற்கு விதி இல்லை என்றார். மக்கள் விதி அப்படி இருக்கிறது என்று சொல்லிவிட்டு நாங்கள் மக்கள் சிந்தனை பேரவை சார்பாக ஐந்து லட்சம் ரூபாய் செலவு செய்து அற்புதமான நூலக கட்டடத்தை உருவாக்கி பத்தாயிரம் புத்தகங்களை, புத்தம்புது புத்தகங்களை இலவசமாக அந்த நூலகத்தில் வைத்து மாவட்ட ஆட்சித்தலைவரை வரவேற்று இன்றல்ல இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பே மக்கள் சிந்தனை பேரவை சார்பாக அற்புதமான நூலகத்தை தொடங்கினோம். அதே போல ஈரோடு புத்தக ஈரோட்டிலே ஒரு நல்ல புத்தக திருவிழாவை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கை எப்போது மக்கள் சிந்தனை பேரவை வைத்ததில்லை. புத்தக திருவிழாவை மக்கள் சிந்தனை பேரவையே நடத்தியது. ஒரு பதினெட்டு ஆண்டுகள் பத்தொன்பது ஆண்டுகள் நடத்திய பிறகு ஈரோடு புத்தக திருவிழாவை பார்த்து தமிழ்நாடு அரசு இது வெற்றி கண்டிருக்கிறது என்ற முடிவில் தமிழ்நாடு அரசாங்கமே இப்போது மாவட்டம் தோறும் புத்தக திருவிழா என்று அறிவித்திருக்கிறது. எதை எதெல்லாம் நம்மால் முடியுமோ அதை நாம் செய்ய வேண்டும், எதெல்லாம் அரசாங்கம் செய்ய வேண்டுமோ அதை முன்வைக்க வேண்டும். இதுதான் மக்கள் சிந்தனை பேரவை. சொல்வதற்கு ஏராளமாக இருந்தாலும் அறிஞர்கள் பேச வேண்டும் என்பதற்கான முறையில் ஒட்டுமொத்தமான சமூக மாற்றம், சமூக முன்னேற்றம் என்பதுதான் அடிநாதமான ஒரு கருத்து. கல்வி வளர்ச்சி பெற்ற நாடுதான் முன்னேறிய நாடாக கருதப்படும் என்பதால் கல்விக்கு முக்கியத்துவம், தனித்திறன்களை மாணவர்களிடத்தில் இளைஞர்களிடத்தில் வளர்ப்பது என்ற அத்தனை அம்சங்களையும் கொண்ட மக்கள் சிந்தனை பேரவை இந்த மதுரையிலே மிகச் சிறப்பாக செயல்படுவது கண்டு மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அதற்கான முறையிலே ஒத்துழைப்பு செய்து கொண்டிருக்கின்ற பேராசிரியர் தொடங்கி இந்த பெருமக்கள் அத்தனை பேருக்கும் நான் நெஞ்சார்ந்த பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை, நன்றியை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிர்காலத்தில் மக்கள் சிந்தனை பேரவை மதுரையிலே மட்டுமல்ல அனைத்து மாவட்டங்களிலும் மிகச் சிறப்பாக செயல்படும், செயல்பட வேண்டும். அதற்கான முறையில் நாம் முன்முயற்சி எடுக்கலாம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த, அதற்காக கடுமையாக உழைத்த, இரவு பகல் பாராமல் உழைத்தாலும் மழை காரணமான பிரச்சனைகள் வந்திருந்தாலும் அப்போதும் சளைக்காமல் இதை நடத்தியே தீர வேண்டும் என்ற வைராக்கியத்தோடு சிந்தித்த இந்த மாவட்ட அமைப்பாளர், ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை, பாராட்டை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.